அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் 9ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பொருளியல் அலகு 4 தமிழகத்தில் வேளாண்மை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மதிப்பெண் வினாக்கள் ஃபுல்லாகவே பார்க்கலாம். ஓகே, இங்கே பாருங்க, பயிற்சி பகுதியில் சரியான விடையை தேர்வு செய்க. பயிர் செய்யப்படும் பரப்பளவில் பாசன வசதி பெற்ற நிலத்தின் பரப்பளவு. இதில் 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் எந்த விடை சரியாக வரும்னா ஆ 57%. பயிர் செய்யப்படும் பரப்பளவில் பாசன வசதி பெற்ற நிலத்தின் பரப்பளவு 57%. 2, இவற்றுள் உணவல்லாத பயிர் எது? விடை இ தென்னை. 3, 2014-15 ஆண்டில் நெல் உற்பத்தி திறன். விடை ஆ 4429 கிலோகிராம். அடுத்து 4, தமிழகத்தின் வேளாண் உற்பத்தி திறன் மற்றும் உணவு உற்பத்தி ஆகிய இரண்டுமே. விடை இ அதிகரித்துள்ளது. அடுத்து 5, தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை பொழியும் மாதங்கள். விடை இ அக்டோபர் டு டிசம்பர். அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. 1, தமிழக மக்களில் பெரும்பான்மையினர் டேஸ் தொழிலையே சார்ந்திருக்கின்றனர். வேளாண் தொழிலையே சார்ந்திருக்கின்றனர். விடை வேளாண். 2, தமிழகத்திற்கு பெரும் நீர் ஆதாரமாக இருப்பது டேஸ் பருவமழையாகும். வடகிழக்கு பருவமழையாகும். அடுத்து தமிழகத்தில் மொத்த புவியியல் பரப்பு டேஸ் ஹெக்டேர்கள் ஆகும். 1,30,33,000. 1,30,33,000 ஹெக்டேர்கள் ஆகும். அடுத்து பொறுத்துக. இங்கே பாருங்க, பொறுத்துக்கு விடை மார்க் பண்ணியிருக்கேன், பார்க்கலாமா? உணவல்லாத பயிர்கள். விடை தேங்காய், கொண்டைக்கடலை. 2, பருப்பு வகைகள். இதற்கான விடை உளுந்து, துவரை, பாசிப்பயிறு. 3, வடகிழக்கு பருவமழை அக்டோபர் டு டிசம்பர். குறு விவசாயிகள் 1 ஹெக்டேருக்கும் குறைவான பரப்பில் சாகுபடி செய்வோர். 2015 விவசாயிகளின் எண்ணிக்கை இங்கே இருக்கு பாருங்க, 79,38,000. இது ஐந்தாவதுக்கு விடை. அடுத்து நம்ம இதில் என்ன இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து குறுகிய வினாக்களுக்கு விடையளி இருக்குது, விரிவான விடையளி இருக்குது. இதற்கான விடைகளை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.